அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானம் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலவரட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயமான அல் அஹ்ஸாப் என்கின்ற அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் பெண்களுக்கான ஒரு சட்டத்தை இறைவன் தெளிவுபடுத்துகிறான். யா ஐயுஹன் நபி, நபியே, குல்லி அஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாயில் முஃமினீன், உம்முடைய மனைவிமார்களிடத்திலும் உம்முடைய பெண் பிள்ளைகளிடத்திலும் இன்னும் நம்பிக்கை கொண்ட ஒட்டுமொத்த பெண்களுக்கும் கூறுங்கள், யுதனீன அலைஹின்ன பிஜலாபிபிஹின்ன, அவர்கள் தமது தலைமுக்காடுகளை தங்களினுடைய ஜில்வாபுகளை அவர்களினுடைய மேனியில் அவர்கள் தொங்க விட்டுக் கொள்ளட்டும். தாலிக அதுனா ஐயுஅரஃப்ன ஃபலா யுதைன, இவ்வாறு அவர்கள் ஜில்பாவை போட்டுக் கொள்வது அவர்கள் அறியப்படுவதற்கும் அவர்கள் தொந்தரவு செய்யப்படாமல் இருப்பதற்கும் மிகவும் ஏற்றமானதாகும். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், இறைவன் மன்னிப்பவன் இரக்கமுடையவன் என்று அந்த வசனத்தில் இறைவன் தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் முதல்ல என்ன சொல்றான்னா, எல்லா பெண்களுக்குமான பொதுவான சட்டம் அவர்கள் ஜில்பாவை அணிந்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஒரு வசனத்தை ஆதாரமாக எடுத்துக்கொண்டுதான் ஒரு சில மக்கள் என்ன வாழுறாங்கன்னா, பெண்கள் முழுமையாக அவர்களினுடைய உடலை மறைத்திருக்க வேண்டும், அவர்களினுடைய கண்களை தவிர அவர்களினுடைய முகத்தை மறைத்திருப்பது அவர்களுக்கு கட்டாயம் என்று இந்த வசனத்தை எடுத்து காட்டுகிறார்கள். சரி, இந்த வசனத்துல அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு என்று கேட்டால் இறைவன் என்ன பேசுகிறான்னா, ஃபயுதனீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அவர்கள் ஜில்பாவை தங்களினுடைய மேனியில் போட்டுக் கொள்ளட்டும். ஜில்பாப் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஜில்பாப் என்கின்ற வார்த்தைக்கு அகராதியில் ஏராளமான அர்த்தங்கள் இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் செய்யணும்னா என்ன செய்யணும்னா, ஏராளமான அர்த்தங்கள் இருக்கும் பொழுது இந்த இடத்திற்கு எந்த அர்த்தம் பொருத்தமாக இருக்குமோ, மற்ற எல்லா குர்ஆன் வசனங்களோடும் ஹதீஸ்களும் ஒத்து போகின்றது போன்று இருக்கக்கூடிய அர்த்தத்தை தான் கொடுக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஜில்வாவிற்கு உடல் முழுவதையும் மறைக்கக்கூடிய ஒரு ஆடை என்கின்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தத்தை எடுத்துக் கொடுத்து அவர்கள் ஜில்பாவை அணிந்து கொள்ளட்டும், முகத்தை மறைத்துக் கொள்ளட்டும் என்பதை போன்றவர்கள் ஆதாரமாக காட்டுகிறார்கள். ஆனால் இவர்கள் காட்டக்கூடிய இந்த ஆதாரம், இவர்கள் வைக்கக்கூடிய இந்த அர்த்தம் இந்த இடத்திற்கு பொருத்தமே இல்லை என்பதை அந்த குர்ஆனினுடைய வசனத்திலிருந்தே நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஜில்பாவை போட்டுக்கட்டும். அந்த ஜில்பாப் எதற்காக போட வேண்டும் என்றால், தாலிக அதுனா ஐயுரஃப்ன ஃபலா யுதைன, அந்த ஜில்பாவினுடைய நோக்கங்கள் இரண்டு.
முதலாவது நோக்கம் என்னவென்றால் அவர்கள் அறியப்பட வேண்டும், யாருன்னு தெரியும். முகத்தை மறைத்து விட்டால் யாருன்னு எப்படி தெரியும்? இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் தொந்தரவு செய்யப்படாமலும் இருப்பார்கள். இன்றைக்கு பெண்கள் ஜில்பாப் இல்லாமல், அதாவது ஒரு ஹிஜாப் இல்லாமல், பர்தா இல்லாமல் அவர்களினுடைய சராசரி ஆடைகளை அணிந்து கொண்டு வெளியே வந்தால் அது அவர்களுக்கு தீங்கிழைப்பதற்கும் அவர்கள் தொந்தரவு செய்யப்படுவதற்கும் மிக ஏற்றமான ஒரு ஆடையாக இருக்கும். இறுக்கமான ஆடைகளை அணிந்து கொண்டு அவர்களுடைய உடல் பாகங்கள் வெளியே தெரிகின்ற அளவிற்கு இருந்தால் நிச்சயம் அவர்கள் தொந்தரவு செய்யப்படுவார்கள். அதற்கு மாற்றமாக அவர்கள் ஜில்பாவை தொங்க விட்டுக் கொண்டால் முகத்தை மறைக்காத ஒரு ஆடை. உண்மையிலேயே ஜில்பாவிற்கு இன்னும் என்னென்ன அர்த்தங்கள் இருக்குதுன்னா, ஹிமாரை விட கொஞ்சம் கூடுதலான ஒரு ஆடை. ஹிமார்னா என்னன்னா தலை முக்கால் முகத்தை மறைக்காமல் தலையிலிருந்து அவர்களினுடைய மார்பகங்கள் வரைக்கும் போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு ஆடை என்கின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. உண்மையிலேயே ஜில்பாவிற்கு இந்த அர்த்தம் தான் மிகவும் ஏற்றமானது. இவ்வாறு அவர்கள் அணிந்தால்தான் அந்த இரண்டு நோக்கங்களும் நிறைவேறும். அவங்க யாருன்னு தெரியும், அவங்க தொந்தரவு செய்யப்படாமலும் இருப்பார்கள். இன்னும் ஏராளமான நபிமொழியை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் ஏராளமான நபிமொழிகள் பெண்கள் ஜில்பாவை அணிந்திருந்தார்கள். அவர்களினுடைய முகங்கள் வெளியே தெரிந்தது என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள்கிட்ட அறிவிப்பு செய்கிறாங்க, பெருநாளுக்கு எல்லா எல்லா மக்களும் திடலுக்கு வந்தே ஆக வேண்டும், எல்லா பெண்களும் நிச்சயம் நீங்கள் திடலுக்கு வந்தே தீருங்கள் என்று மக்களிடத்தில் அறிவிப்பு செய்கிறார்கள். அப்பொழுது ஒரு சில பெண்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடத்துல ஜில்பாப் இல்லாட்டி நாங்கள் என்ன செய்வது, எங்களினுடைய மேனியை மறைத்துக் கொள்ளக்கூடிய ஆடை இல்லாட்டி என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள்ட்ட ஜில்பாப் இல்லையா, உங்களினுடைய தோழி இடத்தில் இரவல் வாங்கியாவது நீங்கள் ஜில்பாவை போட்டு விட்டு வாருங்கள், நீங்க கட்டாயமாக நீங்கள் திடலுக்கு வந்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். ஜில்பாப் இல்லைனாலும் சரி, நீங்க வராம இருக்கிறாங்க, யார்ட்டையாவது கடன் வாங்கியாவது ஜில்பாவை போட்டுக் கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார்கள். அதே போன்று எல்லா பெண்களும் வருகிறார்கள். வந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு பயான் செய்து முடித்துவிட்டு பெண்கள் பகுதிக்கு சென்று அவர்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். பெண்களே, அதிகமாக தர்மம் செய்யுங்கள், நரகத்தில் நீங்கள் அதிகமாக இருப்பதாக நான் உங்களை காண்கிறேன் என்று சொல்கிறார்கள். சொன்ன மாத்திரத்தில் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னங்கள் கருத்த ஒரு பெண்மணி எழுந்து ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நரகத்துல எதனால பெண்கள் அதிகம்? நீ நீங்க தர்மம் செய்யுங்க, நரகத்துல எங்களை தான் பெண்களைத்தான் அதிகமாக கண்டேன் என்று சொல்கிறீர்கள், என்ன காரணத்திற்காக பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருக்கிறோம் என்று கன்னங்கள் கருத்த ஒரு பெண்மணி கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், கணவனுக்கு நீங்கள் நன்றி மறந்து இருக்கிறீர்கள் என்கின்ற செய்தியை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த செய்தியிலிருந்து நமக்கு புரிவது என்ன? ரசூலுல்லாஹ் பெருநாள் திடலுக்கு வரும் பொழுது ஜில்பாவை கட்டாயமாக்குகிறார்கள். எல்லாரும் ஜில்பா போட்டுக்கிட்டு வாங்க, இல்லைனால் இரவல் வாங்கி போட்டுக் கொண்டு வாருங்கள். எல்லா பெண்களும் ஜில்பாவை போட்டுதான் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு பெண்மணி எழுந்து கேள்வி கேட்கிறார்கள். அவர்கள் யார் என்று ஒட்டுமொத்த சஹாபாக்களாலும் அறிந்து கொள்ள முடிகிறது. அவர்களினுடைய கன்னங்கள் கருப்பாக இருந்தது, அவர்கள் ஒரு கருப்பு நிற பெண்மணி என்பது அந்த ஹதீஸில் தெளிவாக வந்துள்ளது. இன்னும் ஏராளமான ஆதாரங்கள் பெண்களினுடைய முகம் மறைக்கப்படக்கூடாது. ஒரு சில பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இது வந்துட்டு நமக்கு சாய்ஸ், நம்ம நினைச்சோம்னா மறைச்சுக்கலாம், இல்ல நினைச்சோம்னா மறைக்காமல் விட்டுக்கலாம், ரெண்டையுமே செய்து கொள்ளலாம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. நிச்சயமாக அவர்களினுடைய முகம் மறைக்கப்படக்கூடாது என்பதுதான் ஏராளமான ஆதாரங்களிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது மிகவும் விரிவாக சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்பதால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் இது பற்றிய இன்னும் கூடுதலான ஆதாரங்களையும் இதிலிருந்து அதிகமான தெளிவுகளையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.